அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. rb Udhayakumar கலந்து கொண்ட நிகழ்ச்சியில அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகளுக்கும் ஆர்பி உதயகுமாருக்கும் மிகப்பெரிய அளவுல வாக்குவாதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை சமாளிக்க முடியாம rb Udhayakumar தெரிச்சு ஓடி இருக்கிறாரு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். rb Udhayakumar எப்படி அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அல்லக்கையா செயல்படுறவர். எடப்பாடி பழனிசாமிக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா rb Udhayakumar தான் தும்முவார். அப்படி நெருக்கமா இருக்கக்கூடியவர். என்னைக்காவது ஒரு நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியும் எட்டி உதைச்சிருவார். ஆர்பி உதயகுமாரனுடைய அரசியல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்றி விட்ட ஏணியெல்லாம் எட்டி உதைச்சிட்டு வந்தவர் தான். அவருக்கு தேவை இருக்கும்போது வந்து வானலாக வந்து புகழ்வார். ஐயா ஓபிஎஸ் அவர்லாம் பார்த்தா சட்டசபையில் அவர் புகழும்போது நம்பிக்கையே விசுவாசமே அம்மா கண்டெடுத்த முத்தே அப்படிலாம் வந்து பேசுவார். சட்டசபையில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி வானலாவ புகழ்ந்தவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விசுவாசம்னா எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பல்ட்டி அடிக்கக்கூடியவர் தான் rb Udhayakumar. rb Udhayakumar வந்து தென் மாவட்டத்தில் மக்கள் வந்து மேக்சிமம் வந்து ஏற்றுக்கிறல. எடப்பாடி பழனிசாமியுடைய செயல் தவறான ஒரு செயல்களுக்கு வந்து rb Udhayakumar உடந்தையா இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. எல்லா சட்ட திட்டங்களையும் வந்து எடப்பாடி பழனிசாமி மாற்றி அமைக்கும் போது தனக்கு அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கிடைச்சா போதும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்னென்ன துரோகங்கள்லாம் பண்றாரோ அதுக்கெல்லாம் சால்ரா போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தவர் தான் rb Udhayakumar. rb Udhayakumar தேவைப்படுவோர் மட்டும்தான் பக்கத்துல வச்சுக்கிடுவார். ஏன்னா அவருக்கு வந்து சால்ரா தட்டக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா ஒரு துரோகத்தின்கால் ஒரு துரோகம் அறியும் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் தென் மாவட்டங்களில் வந்து rb Udhayakumar இருக்காரு, அதிமுக வளர்ச்சி அடையும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு. தென் மாவட்டங்களில் அதிமுக வளர்ச்சி அடைகிற மாதிரியும் கிடையாது. இந்த rb Udhayakumar, Sellur Raju, இந்த ராஜன் செல்லப்பா இப்படி ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து எப்படின்னா அவங்க பின்னாடி இருக்கிற ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் யாருமே கிடையாது. உசிலம்பட்டி ஒரு நிகழ்ச்சியில வந்து திமுக விட்டு விலகி இங்க எடப்பாடி பழனிசாமி அணியில் சேர்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பொறுப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமே வந்து சுத்தமா வந்து பிடிக்கல. நேற்று திமுக வந்து வந்தவங்களுக்கெல்லாம் நீங்க பொறுப்புகளை கொடுத்துருக்கீங்க, அப்ப நாங்க கட்சியில அடிப்படை உறுப்பினராக இருந்து சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நாங்களாம் வந்து வேலை செஞ்சிருக்கோம். எங்களுக்கெல்லாம் பதவிகள் வந்து கொடுக்காம நீங்க வந்து திமுக இருந்து வந்தவங்களுக்கு நீங்க பதவிகள் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல வாக்குவாதம் நடந்தது. இந்த வாக்குவாதம் எதுக்காக நடந்திருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளரே, அவர் தான் வந்து கட்சியினுடைய தலைமை அப்படின்னு சொல்லி ஒரு உறுப்பினர் கார்டை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. யாரு கொடுத்தது? rb Udhayakumar போய் கொடுத்துருக்காரு. rb Udhayakumar யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு அப்படின்னா, திமுகவிலிருந்து வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து அவங்க கையில கொடுத்துருக்காங்க.
திமுகவில இருந்து வந்தவர் ஒருத்தர் கையிலிருந்து நாங்கள் உறுப்பினர் கார்டு வாங்கணுமா, அப்படி எங்களுக்கு உறுப்பினர் கார்டே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த உசிலம்பட்டி பக்கத்துல எழுமலைங்கிற ஒரு இடத்துல தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடந்தது. இதை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. உடனே ஆர்பி உதயகுமார் நினைச்சிருக்காம, ஏ வாங்கப்பா வாங்கப்பா நாங்கள் வந்து தர்ற அதெல்லாம் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்க வந்து ஏற்றுக்கிற மாதிரியும் இல்லை. திமுகவிலிருந்து நேற்று வந்தவங்களுக்கு ஒரு பதவி, நாங்கள் வந்து கட்சியில் அடிப்படையாக இருந்து உழைச்சவங்களுக்கு எங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. திமுக வந்து வந்தவங்க கையில நீங்க வந்து உறுப்பினராக கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மூத்த நிர்வாகிலாம் வந்து கடுமையான முறையில சாடி வாக்குவாதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த வாக்குவாதங்களை எல்லாம் சமாளிக்க முடியாம என்ன பண்ணியிருக்காரு ஆர்பி உதயகுமார் தெரிச்சு ஓடிட்டார். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தாங்க அப்படின்னா மாற்றுக் கட்சியில வந்து சேர்றாங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு தான் அவங்க வந்து ஒரு பொறுப்பே வந்து கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை, தாம் தற்பெருமையை வந்து காட்டிக்கிறதுக்காக என்ன பண்றாரு, மாற்றுக் கட்சியில யாராவது வந்தா உடனே பொறுப்பை தூக்கி கொடுத்துறாரு. அப்ப கட்சியில உழைச்ச வந்து ரொம்ப கஷ்டப்படுவான் இல்லையா? ஆரம்பத்துல வந்து கட்சியில வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சி நம்மளும் ஒரு பதவிக்கு வந்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொண்டரும் ஏக்கத்துல இருக்கா. அந்த ஏக்கத்தை எல்லாம் தவிடுபடியாக்கி நேற்று வந்து திமுக காரங்கள்ட்ட வந்து பதவியை கொடுத்து அவங்க கையிலேயே உறுப்பினர் கார்டை வாங்கணும்னா எந்த மூத்த நிர்வாகிகள் வந்து ஏத்துக்குவான், எந்த தொண்டர் வந்து ஏத்துக்குருவான்? அதனாலதான் அங்கே பெரிய அளவுல பிரச்சனை ஏற்பட்ட உடனே அவர் ஆர்பி உதயகுமார் இந்த பிரச்சனையை நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடிட்டார். ஒரு நிகழ்ச்சியில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க தெரியாம அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியாம இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் எப்படி தென் மாவட்டங்கள்ல அதிமுகவை நிலைநாட்ட போறாரு, எப்படி ஜெயிக்க போறாரு? அங்க இருக்கிறவங்கள இதைத்தான் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.